அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Barakath kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்காய் சேர்த்து எறா குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சிட்டோம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. மசாலா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க இறாவையும் முருங்கைக்காவையும் எடுத்து மசாலாவில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். ரெடி ஆயிடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒயிட் ரைஸ் வச்சு கூட சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.